ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆவியிலே உம்மை ஆராதிப்பேன், உண்மையிலே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அதிகாலை ஆராதனையிலே ஆண்டவரோடு கூட ஐக்கியம் கொள்வதற்கு அமர்ந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் தருகின்ற ஒரு ஆராதனையின் விளக்கம் என்னவென்றால், ஆவியோடும் ஆராதிக்க வேண்டும், கருத்தோடும் ஆராதிக்க வேண்டும். ஆவியோடும் ஜபிக்க வேண்டும், கருத்தோடும் ஜபிக்க வேண்டும். இது எப்படி நான் பொருள் கொள்வது எளிதாக இருக்கும் என்றால், ஆவியோடு என்பது அந்நிய பாஷையை பேசி ஆண்டவரை ஆராதிப்பது. அதே நேரத்தில் கேட்கிறவர்கள், ஆராதனை கேட்கிறவர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளும் வழியிலே வழியிலே புரிந்து கொள்ளும் வகையிலே அவர்களுடைய மொழியிலே ஆராதிப்பது, ஜெபம் பண்ணுவது இரண்டுமே அவசியமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ஆவியோடு அந்நிய பாஷை பேசி ஆராதிப்பது என்பது தேவனுக்கு தேவனோடு இடைபடுவது. அப்படியே முடிச்சிட்டோம்னா ஆராதனை வேளையிலே, பப்ளிக் ஆராதனையிலே அந்நிய பாஷை பேசி அப்படியே ஆராதித்து ஜெபிச்சிட்டேன்னா அதை அறியாதவர்களுக்கு எந்த விதத்திலும் அது பயனுள்ளதாக இருக்காது. ஏனென்றால் அவர்களுக்கு புரியாது. அதே நேரத்தில் ஆவியோடு ஆராதிப்பதை ஆண்டவரோடு வைத்துக்கொண்டு கருத்தோடு ஆராதிப்பதை கேட்கிறவர்கள் மத்தியில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதில் சில வசனங்களை வாசிப்போம். ஒன்று corinthians பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து வாசிப்போம். நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கதாக அவைகளை தேறும்படி நாடுங்கள். அந்நிய பாஷையை பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன். எண்ணத்தினாலெனில் நான் அந்நிய பாஷையில் விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பமே பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாக இருக்கும். கேட்கிறவர்களுக்கு அது புரியாது. இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். இல்லாவிட்டால் நீ ஆவியோடு ஸ்தோத்திரம் பண்ணும்போது கல்லாதவன் உன் ஸ்தோத்திரத்திற்கு ஆமேன் என்று எப்படி சொல்லுவான்? புரிஞ்சாதானே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுவான். புரியலேன்னா அப்படியே ஆகட்டும் சொல்ல முடியாதே. நீ பேசுகிறது இன்னதென்று அவன் அறியானே. நீ நன்றாய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறாய், ஆகிலும் மற்றவன் பக்தி விருத்தி அடைய மாட்டானே. உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக தேவனை துதிக்கிறேன். எனக்கு நல்லா பாஷை பேச தெரியும், அந்நிய பாஷை பேச தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் நான் சபையிலே அந்நிய பாஷையிலே பதினாயிரம் வார்த்தைகளை பேசுகிறதிலும் மற்றவர்களை உணர்த்தும்படி என் கருத்தோடே ஐந்து வார்த்தைகளை பேசுகிறதே எனக்கு அதிக விருப்பமாக இருக்கும் என்று சொல்கிறார். பவுலடியாரின் அனுபவத்தை நாம் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஒன்றை புரிந்து கொள்கிறோம். அந்நிய பாஷை வரம் உள்ளவர்கள் ஆண்டவரோடு கூட ஐக்கியம் கொள்ளும்போது அந்நிய பாஷையில் ஆராதித்து விண்ணப்பம் செய்யலாம். சக மனிதர்கள் அறி அறியாதபடி இருக்கிற மனிதர்கள் கூட்டத்திலே ஆராதிக்கும் பொழுது அவர்களுடைய மொழியிலே பாட்டு பாடி விண்ணப்பம் பண்ணி ஆராதிக்கும் பொழுது அவர்கள் ஆமேன் என்று சொல்லி அப்படியே ஆகட்டும் என்று சொல்வார்கள். அப்போ ஆராதனை என்பது ஆவியோடும் இருக்க வேண்டும், மற்றவர்கள் புரிந்து கொள்ளுகிற வண்ணமாக இருக்க வேண்டும். ஆவியோடு அந்நிய பாஷையிலே ஆராதிக்கும் பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன், ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். அதே நேரத்திலே அந்த பாஷையை அறியாதவர்கள் மத்தியிலே கருத்தோடு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றால் அவர்களுடைய பாஷையிலே அவர்கள் புரிந்து கொள்ளும் மொழியிலே கருத்தாய் விண்ணப்பம் வைக்கும் பொழுது இரண்டு மகிமையை ஆண்டவருக்கு நாம் செலுத்த முடியும். அதே நேரத்திலே தேவனுக்கும் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்திலே புரியாதவர்களும் அறியாதவர்களும் புரிந்து கொள்ள கருத்தாய் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இப்படிப்பட்ட விதத்திலே ஆராதனை, ஜெபிக்கின்ற வேளை, பிரசங்க வேளை இருக்கும் என்றால் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு பிரசங்கிக்கிற, ஆராதிக்கிற, ஜெபிக்கிற நாம் இதை கருத்தில் கொள்வோம். ஆவியோடு பரிசு அந்நிய பாஷையோடு ஆண்டவரிடம் பேசுவோம். அர்த்தம் சொல்ல, விளக்கம் சொல்ல முடியும் என்றால் அதை பப்ளிக்கில் பேசலாம். அதே நேரத்தில் புரியாத பாஷையில் பேசுவதை காட்டிலும் கேட்கிறவர்கள் புரிகின்ற பாஷையில் கருத்தோடு விண்ணப்பம் பண்ணினால் ஆமேன் என்கிற சத்தம் பதிலாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அர்த்தமுள்ள ஆராதனையையும் ஜெப வேளையும் அனுசரிப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.